அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவு நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். என்ன அப்படின்னா, கடந்த அரசு பொதுத்தேர்வு பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக அளிக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கட்டாய வினா, ஐந்து மதிப்பெண்கள், இரண்டு மதிப்பெண் வினா, ஒரு மதிப்பெண் வினா, வரைபட பயிற்சி, காலக்கோடு அத்துணை நிகழ்வுகளும் மிக மிக அதிக அளவில் கேட்கப்பட்டது. நம்முடைய சேனலை பார்த்து படித்தவங்களாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அதே போல் இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வியாண்டிலும் இப்போ ஒன்பதாம் கிளாஸ் முடித்து வீட்டில் வந்து லீவில் இருப்பீங்க. ஸோ அந்த மாணவர்கள் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் வீட்டிலிருந்து படிப்பதற்காக ஒரு முயற்சி இது. மாணவர்கள் முழுமையாக அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன கொடுக்க இருக்கிறோம் அப்படின்னா, இந்த கல்வியாண்டிலும் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் அரசு பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறணும் என்பதற்காக நம்ம வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து முழுமையாக பாருங்கள். ஒரு மதிப்பெண் வினாக்கள், சரிங்களா, வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஸ்டின் வித் ஆன்சரோடு சரியான விடையாக இருக்கட்டும், கோடிட்ட இடமாக இருக்கட்டும், அது மாதிரி காலக்கோடு நிகழ்வு, இந்த மூன்றையும் தொகுத்து இருபத்தேழு பாடங்கள் சமூக அறிவியல் பாடம் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் இருக்குது. ஸோ இந்த இருபத்தேழு பாடத்துக்கும் மிக மிக முக்கிய ஒரு மதிப்பெண் வினாக்களை நான் வந்து தொகுத்து வச்சுருக்கேன் பிடிஎஃப் வடிவில். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அதை கொடுக்குறேன். மாணவர்கள் அது அந்த லீவில் ஒரு மாதம் லீவு உங்களுக்கு கிடைக்கி, கிட்டத்தட்ட நாற்பது நாள் கிட்ட லீவ் கிடைக்கி. ஸோ இந்த லீவில் நீங்கள் என்ன பண்ணணும், உட்காந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி அதை ஒரு நாளைக்கு பத்து ஒன் வேர்டு என்ற விதத்தில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மதிப்பெண் வினாக்களில் முது ம முழு மதிப்பெண்களை மாணவர்கள் வாங்கலாம். குறிப்பாக சரியான விடை பதினாலு சரியான விடை, கோடிட்ட இடம் அஞ்சு, அது மாதிரி காலக்கோடு ஐந்து மதிப்பெண்கள். ஸோ இதுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் முடிந்த அளவுக்கு நோட்டில் எழுதி வச்சு படிங்க. ஒரு மதிப்பெண்னா ஈஸியாகவும் இருக்கும், எளிமை உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும் முதல்ல. ஸோ அதனால் இதை படிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் பத்தாம் வகுப்பு காலடி வைக்கும் பொழுதே, உங்கள் ஸ்கூலில் போய் காலடி வைக்கும் போதே ஒரு ந நம்பிக்கை வரும், நம்ம சமூக அறிவியல் பாடத்தில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கிடலாம் அப்படின்னு. ஸோ அதனால் கண்டினியூவாக நம்முடைய சேனலையும் பாருங்கள். டெய்லி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி நாளையிலேருந்து ஒரு டூ மார்க்ஸ்க்கு எளிமையான டூ மார்க்ஸ் ஒரு ரெண்டோ அல்லது அஞ்சோ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதையும் நோட்டில் வச்சு எழுதி படிங்க. இது எல்லாமே அரசு தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். அதனால் நம்முடைய சேனலையும் கண்டினியூ பாருங்கள். உங்களுடைய சக மாணவர்களுக்கு, நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீட்டில், ஏன்னா வீட்டில் வந்து நம்ம வந்து வெயிலில் விளாண்டுக்கிட்டு இருப்போம், வெளியில் கிரிக்கெட் விளாடுவோம். சரிங்களா? இந்த மாதிரி நேரம்லாம் வந்து டைம் வேஸ்ட்டு. ஸோ உட்காந்து முடிந்த அளவுக்கு ஒரு ஒரு மணி நேரம் டெய்லி செலவு பண்ணால் போதும். படிப்புக்குன்னு சொல்லி ஒரு ஒன் ஹவர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய அரசு பொதுத் தேர்வில் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை வாங்கலாம். ஸோ அதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்க்க மறக்காதீங்க. ஒன் வேர்டு கொடுத்துருப்பேன். ஃபார் the example சொல்கிறேனே, வரலாறில் ஏகாதிபத்திய முதலாளித்துவத்தின் உச்சக்கட்டம் என கூறியவர் லெனின். அதே மாதிரி முதல் உலகப் போரும்போது வல்லரசாக எழுச்சி பெற்ற நாடு ஜப்பான். சரிங்களா? அதே மாதிரி இத்தாலி யாருடன் லேட்டரன் உடன்படிக்கை செய்து கொண்டது? போப். இந்த மாதிரி கொஸ்டின் வித் ஆன்சர் எதுவுமே இருக்கும். நீங்கள் எழுதி வச்சு படிங்க. கண்டிப்பாக நீங்களும் சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை எழுத இருக்கக்கூடிய அரசு பொதுத் தேர்வில், அதே மாதிரி நீங்கள் வகுப்பு தேர்வு, உங்களுக்கு வந்து இந்த காலாண்டு, அரையாண்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு, மிட்டம் டெஸ்ட்டு, இதுக்கெல்லாம் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டினியூவாக சேனலை பாருங்கள். மறக்காமல் மற்ற மாணவர்களுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இரண்டு மதிப்பெண் வினாக்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். டெய்லி நம்முடைய சேனலை பார்க்க மறக்காதீங்க. அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் படிக்கிறதுக்கும் மறந்துடாதீங்க. சரிங்களா? வாழ்த்துக்கள். அதிக மதிப்பெண்களை நீங்களும் பெறணும் என்ற முயற்சியில் வீட்டிலிருந்து உங்களுடைய படிப்பை தொடங்குங்கள். கண்டிப்பாக நீங்களும் சமூக அறிவியல் பாடத்தில் தேர்ச்சி அடைவதோடு மட்டும் இல்லாமல் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களை பெறுவீர்கள். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.